இருந்து வர்றாங்க, அந்த பாய் எடுத்து போடு உட்காருன்னு சொல்லிட்டு, பாவை எடுத்து போடு உட்காருன்னு சொல்லட்டுமா?
பாவை
சரி கேட்கல.
அங்க பார்க்க கூடாது.
அட கம்முனு இரு. அப்புறம் இது பண்ணுறது
நீங்க கட் பண்ணவே முடியல. அங்க பார்த்தோன்னே இங்க திரும்பி வீடியோ பேசுறீங்க, அதை கட் பண்ணவே முடியலங்களா? எந்த மாமா வராங்க?
வீட்டுக்கு இந்த ப கலக்கால் இருக்கிறாங்க, அவங்க வராங்க.
ஏதாவது ஒரு பேரை சொல்லி சொல்லுங்கம்மா.
ஆ அதை சொல்லிட்டு அப்போ முத்து மாமா வீடு என்னம்மா இது?
சொல்லிட்டாங்கக்கா, விடுக்கா.
முதல்ல இருந்து சொல்லுங்க.
ஆ கவிதா, இந்த நம்ம மாமா வீட்டிலேருந்து பழனிசாமி மாமா வீட்டிலேருந்து எல்லாரும் அந்த அத்தை பசங்க எல்லாம் வராங்க.
ஏனுங்கம்மா? ம் சரி.
இந்த பாய் எடுத்துக்கிட்டு வந்து பல்ல பார்த்து போடுமா.
பாவை
பாவை எடுத்துக்கிட்டு வந்து பல்ல பார்த்து போடு.
பாவை போயிருச்சுங்களா? பாயாயிருச்சு.
ஆமா.
பாவைங்கிறது முதல்ல வர விட்டுட்டோம். சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க, நான் சொல்றேன். எங்க இருந்து வரேன். ஏனுங்கம்மா?
இந்த அந்த குப்புசாமி மாமாவோடு வர்றோம்னாங்க, அந்த மாமா அத்தை பசங்க எல்லாம் வர்றோம்னாங்க.
சரி சரி.
இந்த பாய் பா பாவை கொண்டாந்து பல்ல பார்த்து போடு சாமி,
ம் பாவையை கொண்டு வந்து பல்ல பார்த்து போடுறதா?
பல்ல பார்த்து போடு.
இந்த பாவையை எடுத்துட்டு வந்துட்டாங்கம்மா, பல்ல காட்டுங்க.
ஆ ஏன் பல்ல பார்த்து போட வேண்டாம், பாய் பல்ல பார்த்து போடு.
பாவை ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட்ல இருந்து பாவைன்னு சொல்லவே இல்லை.
ஏன் பல்ல பார்த்து போட வேண்டாம்,
சரி, முதல்ல இருந்து பேசுங்க. பாவையே வர மாட்டேங்குது.
பாய் பாய்
ஒரு ஒரு சீன் எடுக்க முடியுதா? சினிமா படம் எப்படி எடுப்பாங்க?
டயலாக்.
பாய தரையில அந்த பல்ல பாவைய அந்த தரையில பல்ல போடு.
கொலபரேசன் ஆயிரு.
விட்டுற விடுங்களா.
பாவை.
ஐயோ மறுபடியும் ஏன் போற?
அங்கிருந்து வரேன்.
ம் நான் செய்யறதுக்கு நீ எடுத்துக்கிற
இல்ல, பாய்க்கு பாவைக்கெல்லாம் பல்லு நீங்க தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. நான் யார் சொல்லி கேள்விப்பட்டதே இல்ல. சரி சரி.
கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். போய் தின்னுட்டு நல்லா தூங்குவா, அதுக்கு நல்லா தெரியுமா?